நீலகிரி மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் உதகை கலைஞர் அறிவாலயத்தில் மாவட்ட அவைத்தலைவர் போஜன் தலைமையில் மாவட்ட கழக செயலாளர் பாமு முபாரக், அரசு தலைமை கொறடா மாண்புமிகு க ராமச்சந்திரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஐயன் வள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவை நடத்தி உலக தமிழர்கள் மத்தியில் வள்ளுவரின் புகழை ஓங்க செய்த கழக தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வாழ்த்தும் பாராட்டும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் தலைமை கழக அறிவிப்பின்படி எட்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்குள் மாவட்டத்தில் உள்ள உதகை, குன்னூர், கூடலூர் தொகுதிகளுக்கு உட்பட்ட வாக்குச்சாவடிகளில் வாக்குச்சாவடி குழு அமைப்பது குறித்தும், பொங்கல் திருநாளை முன்னிட்டு நகர, ஒன்றிய, பேரூர் கிளை கழக பகுதிகளில் சமத்துவ பொங்கல் விழா நடத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்தில் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்கள் பரமேஸ்குமார், தென்றல் செல்வராஜ், கோவை திராவிடமணி, மாவட்ட துணைச் செயலாளர்கள் ரவிக்குமார், லக்ஷ்மி, தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன், உதகை நகர செயலாளர் ஜார்ஜ், திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
நமக்கு கொடுத்து அதனுடைய செய்திகளை எல்லா மக்களுக்கும் எல்லாருக்குமான ஒரு கருத்துரையாக இருக்கிற அந்த ஐயன் திருவள்ளுவனுடைய புகழை உலகம் முழுக்க அந்த சிலை திறப்பு விழா இருபத்தஞ்சாவது ஆண்டு வெள்ளி விழாவை நடத்தியதன் மூலம் நம்முடைய தலைவர் நிறைவேற்றி காண்பித்தார். அதோடு இல்லாமல் அரசினுடைய சார்பில் பல்வேறு திட்டங்களை அதே விழாவில் அறிவித்து மகிழ்ந்தார். தமிழறிஞர்களுக்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியில் கௌரவித்து மகிழ்ந்தார்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.